சரபேஸ்வரருடைய சிறப்பம்சம் என்ன சொல்றாங்கன்னாக்க, மனைவி வந்து வீட்டில் வந்து கணவன் வந்து கொடுமைப்படுத்துறான், அவன் வந்து அவனுடைய நடத்தை சரியில்லை, குடிகாரனா இருக்கான், தீய தொடர்புகள் இருக்கு, கெட்ட பழக்கங்கள் இருக்கு, இதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து ஒரு அருமையான பரிகாரம் இங்க இருக்கு. கெட்ட குணங்கள்லேருந்து மீண்டும் நல்ல குணத்துக்கு வரத்துக்கு உண்டான எல்லா விதமான அனுகிரகத்தையும் சரபேஸ்வரர் பண்ணறதா இந்த ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த நந்தியம் பெருமானுடைய நேர் மேல பார்த்தேன்னாக்க சரபேஸ்வரருடைய தத்ரூபமான வடிவமைப்பு இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. வேற எங்கேயும் இந்த அழகான ஒரு ஆலிங்கனம், அதாவது நரசிம்மரை ஆலிங்கனம் பண்ணக்கூடிய காட்சி அற்புதமான காட்சி, வேற எங்கேயுமே காண கிடைக்காத அற்புத காட்சி. ஏன்னா இந்த கோவில்ல பாதாளலிங்கம் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். பாதாளலிங்கம் இருக்கிற இடத்துல என்னன்னாக்க ஒரு மகானுடைய ஜீவசமாதி இருக்கிறதா ஐதீகம். அகத்தியர் அர்த்தஜாம பூஜை பண்ணக்கூடிய ஸ்தலங்கள்ல விசேஷமாக சொல்லப்படக்கூடிய மூன்றாவது தலம் இதுன்னு சொல்றாங்க. அதை வந்து அந்த மகான்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆலயத்துல வந்து கேதார கௌரி விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணி அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நோன்பு இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம சுவாமி அம்பாளை வந்து வழிபட்டாக்க இது வந்து தேவார பாடல் பெற்ற வைப்புத்தலம். சாட்சாத் பார்வதி தேவி வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றிய ஸ்தலம். எல்லா எந்த விதமான வேண்டுதல்களுக்கும் இங்க வந்து அம்பாள் செவி சாய்க்கிறதுக்கு தயாராக இருக்காள்.
வானூரான் உழிதருவான் அன்றிருவர் தேர்ந்துணரா வானூரான்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மகாசம்பத்கௌரி உடனாய நந்திகேஸ்வர சுவாமி ஆலயம் தேனூர். தேனூருங்கிறது வந்து மதுராபுரின்னு அந்த காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கு. அதாவது மகா சம்பத் கௌரி அப்படின்னு பெயர் திருநாமம் உள்ள இடம் என்னன்னாக்க, விசேஷம் என்னன்னா, சாட்சாத் பார்வதி தேவி வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றிய ஸ்தலம். இது வந்து சுயம்புன்னு தான் சொல்லணும். ஆதி காலத்திலேருந்து தவம் பண்ணி அம்பாள் வந்து வரப்பிரசாதம் வரம் வாங்குகின்ற இடங்கிறதுனால மகா சம்பத் கௌரி உடனாய நந்திகேஸ்வரர் ஆலயங்கிறது வந்து விசேஷமான ஸ்தலம். இங்கே வந்து அம்பாள் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றி இருக்கிறதா ஸ்தல புராணங்கள்லாம் சொல்லுறது. அம்பாள் வந்து மகா வரப்பிரசாதி. சித்த புருஷாள்கள்லாம் சுவாமி அம்பாளை பற்றி அந்த அளவுக்கு வசதியாக சொல்லியிருக்கா. இங்கே இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க, சரபேஸ்வரர் அப்படின்னு ஒரு விசேஷமான சுவாமி இங்கே நம்ம நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலம் பிரதோஷம் அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த நந்தியம்பெருமானுடைய நேர் மேலே பார்த்தேன்னாக்க சரபேஸ்வரருடைய தத்ரூபமான வடிவமைப்பு இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்கு. வேற எங்கேயும் இந்த அழகான ஒரு ஆலிங்கனம், அதாவது நரசிம்மரை ஆலிங்கனம் பண்ணக்கூடிய காட்சி அற்புதமான காட்சி, வேற எங்கேயுமே காண கிடைக்காத அற்புத காட்சி. இது இந்த ஆலயத்தோட ரொம்ப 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 முக்கியமான சிறப்பம்சம் இது.
அம்பாள் வந்து மகா வரப்பிரசாதி, சித்த புருஷாலெல்லாம் அம்பாளை கொண்டாடி இருக்கா. அகத்தியர் அர்த்தஜாம பூஜை பண்ணக்கூடிய ஸ்தலங்கள்ல விசேஷமாக சொல்லப்படக்கூடிய மூன்றாவது தலம் இதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சொல்றது கேதார்நாத், கேதார கௌரி விரதம். கேதார கௌரி அங்க வந்து கேதார்நாத்ல வந்து அகத்தியர் பூஜிக்கிறார். இரண்டாவது சொல்றது சதுரகிரி பக்கத்துல அடர்ந்த வனம், அந்த காட்டுக்குள்ள சாப்டூர் அப்படிங்கிற இடத்துல அகத்தியர் வந்து அங்க அம்பாளை பூஜை பண்றார் அர்த்தஜாமத்துல. மூன்றாவதாக அந்த சித்த புருஷர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஸ்தலம் எதுன்னா தேனூர் தான். இங்க வந்து அர்த்தஜாம பூஜை பன்னெண்டு மணிக்கு மேல சுவாமியை வந்து அம்பாளை வந்து அகத்தியர் பூஜிக்கிறத புராணம் சொல்றது. குழந்தை பேரு வேண்டி வரவங்களுக்கு மகா வரப்பிரசாதிய அம்பாள் வந்து இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வளையல் மாலை அம்பாளுக்கு சாற்றி அதை எடுத்து விநியோகம் பண்ணுவோம். அதை எடுத்துட்டு போறவங்களுக்கு கண்டிப்பா நிறைய குழந்தைகள் செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் வந்திருக்கு, குழந்தை பிறந்திருக்கிறாங்க. மகா சம்பத் கௌரின்னு பேரு. சம்பத் கௌரினாலே அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவள்னு அர்த்தம். மகா சம்பத் கௌரினாக்க அதுக்கும் மேல ஒருபடி மேல போறது. அதனால சாட்சாத் பார்வதி தேவியே இங்க குடியிருக்கிறதுனால எல்லா எந்த விதமான வேண்டுதல்களுக்கும் இங்க வந்து அம்பாள் செவி சாய்க்கிறதுக்கு தயாராக இருக்காள். குருமூர்த்தி மகான் குருமூர்த்தி சுவாமிகள்னு சொல்லிட்டு ஒரு மகானுடைய ஜீவசமாதி இந்த அங்க எதிர்த்த போல நீங்க பார்க்கலாம். இந்த ஆலயத்துல வந்து பாதாள லிங்கம் இருக்கிறது இன்னொரு சிறப்பு. இந்த ஆலயத்துல பாதாள லிங்கம் இருக்கு. அங்க வந்து எப்படின்னாக்க குருமூர்த்தி சுவாமிகள் வந்து பாதாள லிங்கத்துல தபஸ் பண்ணினதாகவும் இங்க வந்து சித்தியானதாகவும் சொல்றாங்க. இது வந்து இன்னொரு விசேஷமான ஒரு சிறப்பு. ஏன்னா இந்த கோவில்ல பாதாள லிங்கம் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். பாதாள லிங்கம் இருக்கிற இடத்துல என்னன்னாக்க ஒரு மகானுடைய ஜீவசமாதி இருக்கிறதா ஐதீகம். அது ஒண்ணு இந்த ஆலயத்தோட சிறப்பு. மூன்றாவதா சொல்லக்கூடியது சரபேஸ்வரர். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. சரபேஸ்வரருடைய சிறப்பம்சம் என்னன்னாக்க, இப்ப வந்து மனைவிகள் மனைவி வந்து வீட்டில் வந்து கணவன் வந்து கொடுமைப்படுத்துறான், அவன் வந்து அவனுடைய நடத்தை சரியில்லை, குடிகாரனா இருக்கான், தீய தொடர்புகள் இருக்கு, கெட்ட பழக்கங்கள் இருக்கு. இதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து ஒரு அருமையான பரிகாரம் இங்க இருக்கு. பிரதோஷ காலத்துல வந்து வழிபட்டாலே போதும், அவனுடைய நல்ல குணங்கள் அவனுக்கு வந்துடும். மீண்டு அந்த கெட்ட குணங்கள்லேருந்து மீண்டு நல்ல குணத்துக்கு வரத்துக்கு உண்டான எல்லா விதமான அனுகிரகத்தையும் சரபேஸ்வரர் பண்ணறதா இந்த ஸ்தல புராணம் சொல்லுது. நரசிம்மருடைய உக்ரம், நரசிம்மர் வந்து ஹிரண்யனை வதம் பண்ண உடனே அவருடைய உக்ரம் தாங்க முடியல. என்ன, ஹிரண்யனுடைய இரத்த துளிகள் வந்து கீழே ஒரு சொட்டு சிந்தினாலும் அதுலேருந்து நிறைய ஆயிரத்தெட்டு லட்சக்கணக்கான ஹிரண்யன்கள் வந்துடுவான்னு சொல்றதுனால அந்த ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு விடுறாரு. அப்போ உக்ரம் தா தாங்க முடியல. பிரகலாதன் வந்து ஸ்துதி பண்றான், இருந்தாலும் சந்தோஷப்படுறாரே தவிர அவருடைய கோபம் தணியலை. அப்போ வந்து எல்லாரும் தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறோன்னு சிவபெருமானே சர்வபட்சியாக வந்து அந்த நரசிம்மருடைய உக்ரத்தை ஆலிங்கனம் பண்ணி சாந்தப்படுத்துறதாக ஐதீகம் வரலாறுகள் சொல்றது. அது இந்த ஆலயத்துல தத்ரூபமான காட்சி இங்க இருக்கு. அதுதான் நம்ம கோயிலோட சரபேஸ்வரரை பத்தின ஒரு விசேஷம். சரபேஸ்வரரும் எந்த நேரத்துல வராங்கன்னாக்க அதே இந்த பிரதோஷ காலத்துல தான் நரசிம்மரும் அவதாரம் பண்றார். சரபேஸ்வரர் சுவாமியும் நரசிம்மரை வந்து ஆலிங்கனம் பண்ணி அவருடைய கோபத்தை உக்கிரத்தை ச தணிக்கிறது தணிக்க தணிப்பதற்காக சுவாமியும் உருவாகிற அந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்க அதே பிரதோஷ காலம். குறிப்பாக சொல்லணும்னாக்க ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலு டு ஆறரை சரபேஸ்வரருக்கு உகந்த நேரம். சரபேஸ்வரர் அவதரித்த அந்த சமயம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயரட்சை. அந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்து சரபேஸ்வரருக்கு விசேஷ அர்ச்சனை பண்ணலாம். ஒரு விளக்கு ஏற்றினாலே போகிறோம், அனுகிரகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க. இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க கேதார கௌரி விரதம் அப்படின்னு தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம்னு நிறைய இடங்கள்ல இருப்பாங்க, நிறைய பேருக்கு உண்டு. குடும்பங்கள்லேயே வந்து வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி கேதார கௌரி விரதம்ங்கிறது இருப்பாங்க. அதை வந்து அந்த மகான்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆலயத்துல வந்து கேதார கௌரி விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணி அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நோன்பு இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம சுவாமி அம்பாளை வந்து வழிபட்டாக்க, அதாவது சுமங்கலிகளுக்கு புடவை, அதே மாதிரி வளையல்கள், அதே மாதிரி திரு திருமாங்கல்யம், இதெல்லாமே தாலிச்சரடுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தானமாக கொடுத்தாங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்வு வந்து மேம்படும் அப்படிங்கிறது வந்து இந்த கோவிலுடைய அதீதமான நம்பிக்கை. இது வந்து மகான்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இந்த கோயிலோட விசேஷம். ஆலயங்களில் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய சன்னிதானங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு தனி சன்னிதானம், நிறைய ஃபுல்லாக அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இந்த பிரதட்சண வழியில் தனியாக எழுந்தருள் இருக்கிறாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் நம்ம ஆலயத்தோட அழகு சொட்ட நம்ம முருகப்பெருமானை பார்க்கலாம். வள்ளி தெய்வ யானையோட முருகன் முருகப்பெருமான் இங்கே இருக்கிற தனி சன்னிதானம் தனியாக இருக்குது. அதே மாதிரி பாதாளலிங்கம் இருக்குது. அதே மாதிரி கணபதி, நர்த்தன கணபதி இருக்கா, துவார கணபதி இருக்கார், வெளியில் நாகராஜா உண்டு. அப்புறம் துர்க்கை அம்மா இருக்கா, துர்க்கை இருக்காங்க. நம்ம கோவிலில் நவகிரக சன்னிதானம் இருக்குது, முன்னாடியே கிழக்கு பார்த்து இருக்குது நவகிரக சன்னிதானம். அங்கே வந்து விசேஷமாக சனிப்பெயர்ச்சி, இப்போ கூட ரீசெண்டாக சனிப்பெயர்ச்சி எல்லாம் நடக்கும். குரு பயிற்சி, சனிப்பெயர்ச்சி எல்லாமே அதுக்காக தனிப்பட்ட முறையில் ஹோமம், அபிஷேகம் அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரியோட நவ நடராஜ பெருமான் சந்நிதி அருமையாக இருக்குது. ரொம்ப அழகு சொட்ட இருப்பார் நடராஜ பெருமான். அவருக்கு உண்டான எல்லா வருஷத்தில் எட்டு அபிஷேகங்கள் உண்டு. எட்டு அபிஷேகமும் இங்கே வந்து சிறப்பாக நடக்கக்கூடிய ஆலயம் இது. இந்த கோயிலோட இன்னொரு விசேஷம் என்ன ஆச்சுன்னாக்க, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சமயத்துல வரகவி சொக்கலிங்கனார் அப்படின்னு அவர் வந்து செய்தொண்டர் புராணம்னு பாடியிருக்கார். அவர் வந்து என்ன ஆச்சுன்னாக்க கடுமையான சூளை நோய், அவர் வந்து மலேசியால வந்து வேலைக்கு போயிடுறார். அந்த இடத்துல வந்து அவருக்கு கடுமையான சூளை நோய் தாக்குறது. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவருடைய சொந்தக்காரங்க வந்து இங்கே சுவாமிக்கு அப்போ அம்பாளுக்கு வந்து என்னன்னாக்க சந்தனத்தை அரைச்சு அம்பாளுக்கு வந்து பொட்டு வைக்கிறது வழக்கம். அந்த சுத்தமான சந்தனத்தை வந்து இங்கே இருக்கிறவர் வந்து எடுத்து அனுப்பிச்சுடுறார். அந்த சந்தனத்தை அவர் தண்ணியில் கரைச்சி குடித்த உடனே படிப்படியாக அவருடைய அந்த சூளை நோய், கடுமையான சூளை நோய் குறைந்து அவர் வந்து வரகவி பாடக்கூடிய திறன் அவருக்கு, ஆற்றல், கவி புனையக்கூடிய ஆற்றல் அவருக்கு கிடைக்கிறது. அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். சூளை நோயோட தோக்கத்தை, அதாவது தாக்கத்தை வந்து அவ்வளோ அவருடைய பாடல்கள் இங்கே முன்னாடி கல்வெட்டுக்கள் மாதிரி பொறிச்சிருக்கிறோம். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே, அதையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க தெரியும் எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டிருக்கார், அந்த சூளை நோய் எந்த அளவுக்கு அவரை வருத்தி இருக்கு, அதுலேருந்து என்னைய வந்து மீட்டு கொணந்தியே அப்படின்னு சொல்லி சதா ஆனந்தியே சதா ஆனந்தியேன்னு சொல்லி அம்பாளை வந்து புகழ்றார். இது வந்து விசேஷமான ஒரு அது நடந்த ஒரு விஷயம். தேய்பிறை அஷ்டமி சுவாமி சுவாமிக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்க பிரதோஷம் நடக்கும், அப்புறம் அஷ்டமி உண்டு. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விசேஷமாக இங்கே அபிஷேகங்கள் நடக்கும். அம்பாளுக்கு நாலு நவராத்திரியும் இந்த கோவிலில் நடக்கிறது. அதாவது நாலு நவராத்திரி உண்டு. நாலு விதமான நாலு நவராத்திரியும் நம்ம கோயிலில் வந்து அம்பாளுக்கு விசேஷமாக சாயரட்சையில் வந்து அபிஷேகம் பண்ணி லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி குங்கும அர்ச்சனை எல்லாம் பண்ணி விநியோகம் கொடுப்போம். அந்த சமயத்தில் வந்து கலந்துக்கிறவாளுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் தருவாள். ஆலயம் வந்து விடிகால நேரத்தை திறந்து திறந்து விடுவோம். சீக்கிரமாக இங்கே ஆலயம் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் திறந்து விடுவோம். அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஆலயம் திறந்துருக்கும். சாயரட்சை சாயங்காலம் வந்து அஞ்சு மணிலேருந்து ஏழரை ஏழரை வரைக்கும் கோவில் திறந்துருக்கும். அதுக்கு சமயத்தில் சில சமயம் வந்து இப்போ ஃபோன் பண்ணிட்டு வரவாளும் இருக்கா, அவளுக்காக திறந்து அர்ச்சனை பண்ணி கொடுக்கறது உண்டு. அது மார்க்கம் எப்படின்னாக்க, திருச்சியிலேருந்து வரவங்க வந்து மண்ணச்சநல்லூர் வழியாக எதுமலை அந்த பக்கமாக வந்து தேனூர் அடையலாம். அதே மாதிரி துறையூர்லேருந்து வரவங்க வந்து துறையூர்லேருந்து களத்தூர் வந்து களத்தூர்லேருந்து உள்ள உள்ளே வந்தாக்க இந்த ஒரு தேனூருக்கு வந்துள்ளோம். இந்த கோயிலில் வந்து இது வந்து தேவார பாடல் பெற்ற வைப்புத்தலம். திருஞான சம்பந்தர் சுவாமிகளும் திருநாவுக்கரசர் சுவாமிகளாலும் பாடல் பெற்ற வைப்புத்தலம் இது. மூன்று பேர் பாடி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் ஒருத்தருடைய பாடல் கிடைக்கப்பெறலை, இரண்டு பேர் பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கு.
நூறான் உழிதருவான் அஞ்சிறுவர் தேர்ந்துணரா வானூரான் வையகத்தான் வாழ்த்துவார் மனத்துளான் தேனூரான் செங்காட்டங்குடியான் சிற்றம்பலத்தான் கானூரான் கழுமலத்தான் கணபதி சரத்தானே. தந்தை தாய் தாய் நீயே என்றும் தலையார் கைலாயம் நீயே என்றும் எந்தாய் எம்பிரானானாய் நீயே என்றும் ஏகம்ப தென்னீசன் நீயே என்றும் முன்னிய முக்கனாய் நீயே என்றும் மூவலூர் மேவினாய் நீயே என்றும் சிந்தையாய் தேனூராய் நீயே என்றும் நின்றனை தானத்தால் என் நெஞ்சுலாயே. பகற்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையன் கணக்கு பம்பன பழுத்தன் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்விற்ற மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கருந்தருள்வது நீயே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். இவையகத்தே தொழுவாய் இறங்கி இருந்தருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. மாதர் பிறை கன்னியானை மலையார் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேற்றி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போதும் காதல் மடைப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.
ஓம்.